Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் TAMBARAM.
சுதேசி இயக்கம் வங்கப்பிரிவினையை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம் தான் சுதேசி இயக்கம். இந்த சுதேசி இயக்கம் எப்போ தொடங்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழு அன்னைக்கு தொடங்குறாங்க. எங்கே தொடங்கப்படுது அப்படின்னு பார்த்தா கல்கத்தாவில் தொடங்கப்படுதுங்க. இதுதான் சுதேசி இயக்கம் தொடங்கிய ஆண்டு மற்றும் இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழில் கல்கத்தாவில் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் சுதேசி இயக்கம். ஸோ எதுக்காக இது தொடங்கப்பட்ட இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கப்பிரிவினை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கங்க. நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம், வங்கப்பிரிவினையால் போராட்டங்கள் நாடெங்கிலும் விரிவான போராட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனால் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனுக்களை கொடுக்குறாங்க அர கவ அரசு நிர்வாகத்துக்கிட்ட. ஆனால் அந்த ஆங்கிலேய அரசு நிர்வாகம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்கல. ஸோ வங்கப்பிரிவினை முடிந்த முடிவு அப்படின்னு சொல்லி மார்லி பிரபு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் கடைசியாக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேரடி போராட்டத்தில் இறங்குறாங்க. அந்த நேரடி போராட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம். அப்போ இந்த சுதேசி இயக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒருத்தருடைய உள்நாட்டில் தயார் பண்ண பொருளை மட்டும் ஆதரிக்கணும், அந்நிய பொருளை புறக்கணிக்கணும் அப்படின்றது தான் அந்த சுதேசி இயக்கத்துடைய முக்கிய தாரக மந்திரம். அப்போ இந்த சுதேசி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா ஒருவருடைய சொந்த நாடு, அதுதான் பொருளுங்க. அப்போ சுதேசி என்பது என்ன பொருள் அப்படின்னு கேட்டால் ஒருவருடைய சொந்த நாடு அப்படின்றது தான் பொருளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுதேசின்ற கருத்தை யார் பிரபலப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே, மகாதேவ் கோவிந்த ரானடே. இவர் தான் சுதேசின்ற கருத்தை பிரபலப்படுத்தினார். அப்போ என்ன சார் பிரபலப்படுத்தினார் அப்படின்னு பார்த்தா அவர் சொல்கிறாருங்க ஒரு கூற்றுல சுதேசியை பற்றி எம்ஜி ரானடே சொல்கிறாரு, ஒருவருடைய சொந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருளுக்கு குறைவான அதன் பயன்பாடு குறைவான மனநிறைவை அளித்தாலும் அந்த பொருளுக்கே முன்னுரிமை தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒருவருடைய சொந்த நாட்டில் உள்நாட்டில் உற்பத்தி பண்ண பொருளுடைய பயன்பாடு நமக்கு குறைவான மனநிறைவை கொடுத்தாலும் ஆனால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பொருளுக்கு தான் முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்கிறார். சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே. அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகள் என்ன சொல்கிறாருன்னா இந்த சுதேசி இயக்கத்தை பற்றி நமக்குள் இருக்கும் ஆன்ம பலம், சுதேசின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள் இருக்கும் ஆன்ம பலம் அப்படின்னு சொன்னவர் காந்தியடிகள். அதுக்கு அடுத்தபடியாக ஆங்கிலேய பொருட்களை நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி சில தலைவர்கள் கேட்டுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் யார் யாரெல்லாம் ஆங்கிலேய பொருளை புறக்கணிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தா பிபின் சந்திரபால் கேட்குறாப்புல, புரட்சிகர கருத்துக்களின் தந்தை, பேச்சு புயல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிபின் சந்திரபால் கேட்குறாப்புல. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த கோஷ் அவரும் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக அஸ்வின் குமார் தத்தா. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் அதாவது அந்நிய பொருளை நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து, இந்து முஸ்லீம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல கேட்டுக்கிட்ட தலைவருங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வருடாந்திர ஐஎன்சி மாநாடு கூட்டம் நடைபெறுதுங்க. இந்த கூட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவு தீர்மானம் எடுக்கிறாங்கன்னா, ஆங்கிலேய அந்நிய அதாவது ஆங்கிலேய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு இந்த வருடாந்திர மாநாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம், முக்கிய தீர்மானம் எடுக்கிறாங்க. அப்போ அந்த முக்கிய தீர்மானத்தில் ஒரு நபர் கேட்டுக்கிறாருங்க. என்ன கேட்குறாருன்னா, ஆங்கிலேய பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக ஒரு நபர் கேட்குறார். அந்த கேட்ட நபர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் என் பானர்ஜி. அப்போ கூட்டத்தில் கேட்டவர் எஸ் என் பானர்ஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி அவர் தான் கேட்குறாப்புல. அதுக்கு அடுத்தபடியாக இந்த சுதேசி இயக்கத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அந்நிய பொருளை புறக்கணிக்கணும், ரெண்டு உள்நாட்டு பொருட்களை ஆதரிக்கணும், மூன்று சுய உதவி செய்து கொள்ளணும், தற்சார்பு அடையணும். அப்போது அந்நிய பொருளை புறக்கணிக்கணும், வெளியிலேருந்து வரக்கூடிய பொருள் நம்ம எதுவுமே என்ன பண்ணக்கூடாதுங்க, வாங்கக்கூடாதுங்க. நம்ம உள்நாட்டிலே தயார் பண்ண பொருள், சரிங்களா, அது கைத்தறியாக இருக்கட்டும் அல்லது கைவினைஞ கைவினைஞர்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், சிறு சிறு பொம்மைகளாக இருக்கட்டும், ஸோ அதுபோல் உள்நாட்டில் தயார் பண்ண பொருளை தான் நம்ம ஆதரிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சுய உதவிகளை செஞ்சு கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் தற்சார்பும் அடையணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சாரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இதுதான் நம்ம சுதேசி இயக்கத்துடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தா இந்த சுதேசிக்காக சில தலைவர்கள்லாம் கூற்றுகளை சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஜி சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு சில கூற்று சொல்லியிருக்காருங்க. தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி. தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி. அப்போது நமக்குள்ளே இருக்கிற உரிமைகளை விட்டு கொடுக்கக்கூடாது, நமக்குள்ளே இருக்கிற உரிமைகளை விட்டு கொடுக்காம நம்மளுடைய சார்பு நிலைக்கு எதிரான ஒரு புரட்சியை நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். அதுக்கப்புறம் கோபாலகிருஷ்ண கோகலே அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்த சுதேசி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய தொழிலை மட்டும் முன்னேற்றம் அடையிறது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தேசியம் சார்ந்த அனைத்து துறைகளிலும் மேம்பாடு அடையணும், நம்ம தேசியம் சார்ந்த அனைத்து துறைகளிலும் மேம்பாடு அடையணும் அப்படின்னு கேட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. இதுதான் சுதேசியை பற்றி தலைவர்கள் சொன்ன கூற்றுகள். அதுக்கு அடுத்தபடியாக சுதேசியுடைய கோப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம பள்ளி பாட புத்தகம் ஒரு மூன்று கோப்புகளை முன்வைக்குதுங்க. அப்போ அந்த கோப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஆக்கப்பூர்வமான சுதேசி, ரெண்டு சமிதிகள் மற்றும் தொண்டர்படை, மூன்று சாத்வீக செயலற்ற எதிர்ப்பு. ஸோ இந்த மூன்றுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கத்தினுடைய கோப்புகளாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்து இந்த சுதேசி இயக்கத்துடைய கோப்புகளை ஒன் பை ஒன்னாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போகலாம் வாங்க.
Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் TAMBARAM.